أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த காலத்தில் அவர்களோடு இருந்து நான் கற்றுக்கொண்ட விஷயங்களில் அல்லாஹிற்கு ஒரு அடியான் மிக நெருக்கமாக ஆகக்கூடிய எந்த அமலையும் நான் கண்டதில்லை, தெரிந்து கொண்டதில்லை. ஒரு பிள்ளை தன்னுடைய பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய பணிவிடைகளை கொண்டே தவிர என்று நான் கண்டிருக்கிறேன். அதனால்தான் உங்க தாய் உயிரோடு இருக்கிறாங்களான்னு சொல்லி கேட்டேன். அல்லாஹ்வை ஒரு அடியார் திருப்திப்படுத்த நினைத்தால் அல்லாஹினுடைய திருப்தி பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதில் இருக்கிறது. அவருடைய பெற்றோர்களிடத்தில் அவர் நல்ல முறையில் நடந்து கொள்வதில் அல்லாஹினுடைய பொருத்தமும் திருப்தியும் இருக்கிறது என்பதை நம்மால் இந்த விஷயத்திலிருந்து மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடிகின்றது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் ஒரு முறை அவர்களிடத்திலே தண்ணீரை கேட்டார்கள். அது இரவு நேரம். தண்ணீரை சென்று கிணற்றில் எடுத்து வருவதற்குள்ளாக தாய் உறங்கிவிட்டார்கள். இப்போ உறங்கிய தாய்க்காக தண்ணீரை வைத்துக் கொண்டு இரவு முழுக்க குர்ஆனை ஓதிக்கொண்டும் தொழுது கொண்டும் தண்ணீரை வைத்துக் கொண்டே இருந்தார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலை விழித்ததற்கு பின்னால் அந்த தண்ணீரை கொடுத்தார்கள் என்பதை நாம் அசர்களிலே பார்க்கிறோம். இதே போன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்களுடைய தாய் ஒரு முறை அழைக்கிறார்கள். லப்பைக யா உம்மி, இதோ வந்துவிட்டேன் எனது தாயை என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். அவர்கள் என்ன வேலை சொன்னார்களோ அந்த வேலையை முடித்து கொடுத்து வந்ததற்கு பின்னால் மனதிலே ஒரு சஞ்சலம். என்ன சஞ்சலம் என்றால், என் தாய் என்னை யா அபா ஹுரைரா என்று அழைத்த அந்த சப்தத்தை விட லப்பைக யா உம்மி, இதோ நான் வந்துவிட்டேன் எனது தாயை என்ற சப்தத்தை நான் அதிக சப்தமாக கூறிவிட்டேனோ என்ற ஒரு சஞ்சலம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. இந்த சஞ்சலம் அதிகமான உடனே என் தாயின் சப்தத்தை விட நான் சப்தத்தை அதிகமாகத்தான் உயர்த்தியிருக்கிறேன் என்பதை பயந்து சந்தைக்கு சென்று வேலை செய்து அதில் கூலியை வாங்கி இரண்டு அடிமைகளை வாங்கி உரிமை விட்டு விட்டு வந்தார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ்விடத்தில் நன்மதிப்பை பெற வேண்டுமானால், சொர்க்கத்தை பெற வேண்டுமானால் சில சோதனைகளை நாம் கொடுப்போம். அந்த சோதனைகளை சகிக்க வேண்டும். அதை அல்லாஹு தஆலா சோதனை என்று பேசுகின்றான். சகிங்க, பொறுங்க, கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லாஹுக்காக பொறுத்து கொள்ளுங்கள் என்று பேசுகின்றான். ஆனால் ஒரு தாய் கருவுற்று இருக்கக்கூடிய நிலையையும் ஒரு குழந்தையை பிரசவிக்கக்கூடிய நிலையையும் அல்லாஹ்வே அதை சிரமம் என்று பேசுகின்றான். இது சிரமம் தான்.
வலஅத்துஹு குர்ஹா, அவர்கள் பாலூட்டுவது, பெற்றெடுப்பது, பிரசவிப்பது சிரமத்துடன் தான் பிரசவிக்கிறார். வஹம்லுஹு குர்ஹா, அந்த தாய் கருவுறுவதும் சிரமத்தில் கட்டுப்பட்டதுதான் என்று படைத்த ரப்புல் ஆலமீனே படைக்கப்பட்ட ஒரு அடிமையை பற்றி, ஒரு தாயை பற்றி அவள் சுமப்பதும் அவள் பெற்றெடுப்பதும் சிரமம்தான் என்று பேசக்கூடிய ஒரு விஷயம் இருக்கின்றால் குர்ஆனில், அது இந்த தாயினுடைய கர்ப்ப காலமும் அவள் பெற்றெடுக்கக்கூடிய காலமும் அவள் பாலூட்டக்கூடிய காலமும் தான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹினுடைய கருணையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உவமையாக்குகின்றார்கள். ஒரு தாய் தனது குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சஹாபாக்களிடத்தில் கேட்கிறார்கள், பாலூட்டக்கூடிய இந்த தாய் அவளுடைய அந்த குழந்தையை தூக்கி நெருப்பில் எறிவாளா என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, பெற்றெடுத்து பாலூட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தாய் தன் குழந்தையை எப்படி நெருப்பில் எரிந்து விடுவாள்? இது சாத்தியம் இல்லை, இது சாத்தியமற்றது. அந்த தாய் அந்த குழந்தையின் மீது எவ்வளவு பாசம் வைத்திருப்பாள், எவ்வளவு கருணை வைத்திருப்பாள், இது எப்படி சாத்தியம்? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த தாய் இந்த குழந்தையின் மீது எவ்வளவு பாசம் வைத்திருக்கிறாளோ இதைவிட தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு அல்லாஹ் அடியார்களின் மீது பாசம் வைத்திருக்கின்றான், கருணை புரிகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய செய்தியை நாம் பார்க்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, தாயினுடைய அந்த தியாகம் என்பதும் தாயினுடைய அந்த பாச பிணைப்பு என்பது அளப்பெரியது. எதை கொண்டு ஒரு மனிதர், எதை கொண்டு ஒரு பிள்ளை தங்களுடைய தாயினுடைய விஷயத்தில் ஈடு செய்ய நினைத்தாலும் கண்டிப்பாக நிச்சயமாக அந்த அளவீட்டை செய்துவிட முடியாது என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஆண்மகனும் ஒவ்வொரு ஆண்மகனும் அல்லாஹ் நாடியவர்களை தவிர இல்லா மாஷா அல்லாஹ், நான் தெரிந்த வரையில் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் ஆண்கள் திருமணத்திற்கு முன்னால் பெற்றோர்களிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய முறையும், அந்த ஆணுடைய திருமணத்திற்கு பின்னால் அந்த பெற்றோர்களிடத்தில், தாயிடத்தில், தந்தையிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய முறையும் இப்படியே வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட வித்தியாசத்தை நாம் காண்கின்றோம். இருபது வருடங்களாக, இருபத்தி ஐந்து வருடங்களாக பெற்றெடுத்த தாய், வளர்த்த தாய், எது செய்தாலும் தன்னுடைய மகனுக்காக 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 என்று செய்து வந்த தாயை கொஞ்சம் கூட கேட்காமல், கொஞ்சம் கூட அவர்களுடைய விஷயத்தில் இல்லாமல், திருமணத்திற்கு பின்னால் என் வாழ்க்கை, என் விஷயம் இது, அவர்களுக்கு ஏதோ மூணு வேளை சாப்பாடு போட்டாச்சுன்னா முடிஞ்சு போச்சு என்ற அடிப்படையில் இருக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு நபித்தோழர் வந்தார்.
அல்லாஹ்வின் தூதரே, நான் சம்பாதித்து காசு பணத்தை சம்பாதித்து கொண்டு வீட்டிற்கு வருகின்றேன். என் தந்தை என் செலவுக்கு பணமில்லை பணமில்லை என்று சொல்லி என்னிடத்திலிருந்து அதை எடுத்துக்கொள்கிறார். நான் சம்பாரிச்சிட்டு வரத என்னுடைய தந்தை எடுத்துக்கொள்கிறார் அவருடைய செலவுக்காக. நீங்க என்னுடைய தந்தையை கூப்பிட்டு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க, நான் சம்பாரிச்சிட்டு வரதெல்லாம் அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு என்று சொல்லக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருடைய தந்தையை அழைக்கல, இவரிடத்தில் சொல்கிறார்கள், அன்த வ மாலுக லி அபீக, நீ என்னப்பா உன்னுடைய பொருளாதாரத்தை அவங்க கேட்கிறாங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிற, நீயும் உன்னுடைய பொருளாதாரமும் உன் தந்தைக்கு சொந்தமானவர்கள், நீயும் உன் தந்தைக்கு சொந்தம் தான், நீங்க பணிவிடை செய்யணும் அவருக்கு. உங்களுடைய பொருளாதாரம் எங்கிருந்து நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்க? நீங்களே உங்களுடைய தந்தைக்கு சொந்தம், நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய செல்வம் உங்களுடைய தந்தைக்கு சொந்தம். ஆனா இவர் இது நான் கட்டின வீடு, இது என்னுடைய தந்தையிடத்திலிருந்து வந்த வீடு என்று வாய் கூசாமல் சொல்கிறார். ஹதீஸின் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த வாக்கியத்தை பாருங்கள். அன்த வமாலுக லி அபீக, நீயும் உன்னுடைய பொருளாதாரமும் உன்னுடைய தந்தைக்கு சொந்தமானவர்கள் என்று சொல்லி இவருக்கு உபதேசம் செய்து, அவர் செலவுக்கு கேட்டால் கொடுங்கள், அவருக்கு உரிமை இருக்கிறது, அது அவருடைய உரிமை, ஹக்கு. குறிப்பாக தாய்மார்களை விட தந்தைமார்கள் தலைவர்களாகவே இருந்து பழகியவர்கள், குடும்ப தலைவர்களாக இருந்து பழகியவர்கள். ஏதேனும் தந்தைமார்கள் பிள்ளைகள் பிள்ளைகள் இருந்து தந்தைமார்கள் இருந்தால் பிள்ளைகள் சம்பாதித்து தந்தைமார்களை பார்த்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தால், வெறுமனே வீட்டில் ஒரு ரூமை கொடுத்து மூணு வேளை சாப்பாடை கொடுத்து ட்ரெஸ் எடுத்து கொடுப்பதோடு முடித்துக் கொள்ளாதீர்கள், அவர்களுடைய செலவுக்கென்று பணம் கொடுங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு தந்தைமார்களும் அவர்களுடைய இளமை காலத்தில் காசு பணத்தை ஜேபில் வைத்து பழகியவர்கள். அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய நாட்களில் செல்வ செலவுக்காக அவர்கள் என்று பணத்தை வைத்து பழகியவர்கள். பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நாம் கண்டிப்பாக தந்தைமார்களுக்கு செலவுக்கென்று பணத்தை எடுத்துக் கொடுக்க வேண்டும். அவர்களுடைய உரிமை, அவர்களுக்கு தேவைகள் இருக்கலாம், ஹலாலான தேவைகள், அதை அவர்கள் செலவு செய்யட்டும். அவர்கள் ரீதியாக அவர்கள் செலவு செய்ய ஆசைப்படுவார்கள். தயவு செய்து செலவுக்கென்று பணத்தை அவர்களுக்கென்று தனியாக கொடுங்கள். கொடுக்கக்கூடிய அறை இல்லாமல், வீடு இல்லாமல், உணவில்லாமல், உடை இல்லாமல், இதெல்லாம் போக செலவுக்கு அவர்களுடைய உரிமையில் அவர்கள் செலவு செய்வதற்கென்று செல்வத்தை கொடுங்கள். இதை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வை வணங்குவதற்கு பின்னால் பெற்றோர்களுடைய விஷயம் அடுத்த தலையாய கடமையில் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பொறுப்பாகவும் இருக்கின்றது. எனவே இந்த விஷயத்தில் நாம் அதிகம் அதிகம் கவனம் எடுக்க வேண்டும் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில விஷயங்களை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.